ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
சிறுபறையும் முரசு துடி என துவங்கும் திருப்பழனி THIRUPUGAZH. நாதநாமக்கிரியா ராகம், கண்டச்சாப்பு தாளம்.
சிறுபறையும் முரசு துடி சத்த கணப்பறையும் மொகு மொகன அதிரவுடனெட்டி பிடித்து முடி சிறு கயிறு நெடுது கொடு கட்டிட்டிழுக்க இனி அணுகாதே.
சிறுபறையும் முரசு துடி சத்த கணப்பறையும்
மொகு மொகன அதிரவுடனெட்டி பிடித்து முடி சிறு கயிறு நெடுது கொடு கட்டிட்டிழுக்க இனி அணுகாதே. சில தமர்கள் உறவு கிளை கத்தி பிதற்றி எடு சுடலை தனிலிடு கனல இட்டு கொளுத்து புனல் திரை கடலில் முழுகென உரைக்க படி குடிலை ஒழியாதே.
சில தமர்கள் உறவு கிளை கத்தி
பிதற்றி எடு சுடலை தனில் இடு கனலை இட்டு கொளுத்து புனல் திரை கடலில் முழுகென உரைக்க படி குடிலை ஒழியாதே. மறைமுறையின் இறுதி நிலை முக்தி கிசைத்தபடி உடல் உயிர்கள் கரண வெளிப்பட்டு குணத்திரைய வழிபடவும் நினதடிமை இச்சைப்படுத்துதவும் ஒரு நாளே. மறைமுறையின் இறுதி நிலை முக்தி கிசைத்தபடி உடல் உயிர்கள் கரண வெளிப்பட்டு குணத்திரயம் வழிபடவும் நினதடிமை இச்சைப்படுத்துவதும் ஒரு நாளே. வருத்துரகமயில் மணிகள் சக்தி கனிர்த்தமிட ஒரு பதுடன் இருபுயம் மட்டு தொடை கிஷய மனமகிழ இனிய மொழி செப்பி சிவத்த பதம் அருள்வாயே.
மருத்துரகமயில் மணிகள்
சக்தி கனிர்த்தமிட ஒரு பதுடன் இருபுயமு மட்டு தொடை கிஷய மனமகிழ இனிய மொழி செப்பி சிவத்த பதம் அருள்வாயே.
நரயிதழி அருகுபல புஷ்பத்திரட்களோடு சிறு பிறையும் அரவு எழு அப்பு திருத்தலை நளினமுற அணிஷடைய மெச்சி பிரியப்படவும் மயிலேறி. இதழி அருகு பல புஷ்பத்திரட்களோடு சிறு பிறையும் அரவு எழிலப்பு திருத்தலையில் நளினமுற அணிஷடைய மெச்சி பிரியப்படவும் மயிலேறி. நவநதிகள் குமுகுமென வெப்பு திரச்சுழல அகில முதல் எழுபுவன மெத்த திடுக்கிடவும் நவமணிகள் உரகனுடல் கக்க துரத்திவர் முருகோனே.
நவநதிகள் குமுகுமுன
வெப்பு திரச்சுழல அகில முதல் எழுபுவன மெத்த திடுக்கிடம் நவமணிகள் உரகனுடு கக்க துரத்தி வரு முருகோனே. புறவர் முனை கெட மனது வெட்கப்பட குடிலில் மலையில் எழுதினகிதனி வைத்து சிறுக்கி இரு குவி முலையும் மணியிடை மெச்சி புணர்ச்சி செய்யும் மணவாளா. கெடமனது வெட்கப்பட குடிலில் மலையில் எழுத்தினகிதனில் வைத்து சிறுக்கி இரு குவி முலையும் மணியிடை மெச்சி புணர்ச்சி செய்யும் மணவாளா. குருமுனிவர் இரு பொழுதும் அர்ச்சித்து முக்தி பெற அறிவு நெறி தவ நிலைகள் செப்பு தமிழ்கினிய குரு குமர பழனி மல வெப்பு தனித்திகழும் பெருமாளே.
குருமுனிவர் இரு பொழுதும்
அர்ச்சித்து முக்தி பெற அறிவு நெறி தவ நிலைகள் செப்பு தமிழ்கினிய குரு குமர பழனி மல வெப்பு தனித்திகழ் பெருமாளே. மறைமுறையின் இறுதி நிலை முக்தி கிசைத்தபடி உடல் உயிர்கள் கரண வெளிப்பட்டு குணத்திரயம் வழிபடவும் நினதடிமை இச்சை படுத்துவதும் ஒரு நாளே.
மறைமுறையின் இறுதி நிலை முக்தி கிசைத்தபடி
உடல் உயிர்கள் கரண வெளிப்பட்டு குணத்திரயம் வழிபடவும் நினதடிமை இச்சை படுத்துவதும் ஒரு நாளே. மனமகிழ இனிய மொழி செப்பே சிவத்த பதம் அருள்வாயே.
மனமகிழ
இனிய மொழி செப்பி சிவத்த பதம் அருள்வாயே. குருமுனிவர் இரு பொழுதும் அர்ச்சித்து முக்தி பெற அறிவு நெறி தவ நிலைகள் செப்பு தமிழ்கினிய குரு குமர பழனி வட வெப்பு தனே திகழும் பெருமாளே.
குருமுனிவர் இரு பொழுதும்
அர்ச்சித்து முக்தி பெற அறிவு நெறி தவ நிலைகள் செப்பு தமிழ்கினிய குரு குமர பழனி வட வெப்பு தனி திகழ் பெருமாளே.
சிறுபறையும் முரசு என துவங்கும் பழனி THIRUPUGAZH. சிறுபறையும் முரசு துடி சத்த கணப்பறையும். சிறு பறையும் முரசும் துடியும் சத்தம் செய்கின்ற பறையும் முகுமுகென அதிர உடன் எட்டிப் பிடித்து, முகுமுகென்று பேர் ஒலி செய்யும்படி உடனே யமதூதர்கள் எட்டிப் பிடித்து முடி சிறுகயிறு நெடிது கொடு கட்டிட்டிழுக்க இனி அணுகாதே. தலைமுடியை சிறிய பாசக்கயிற்றால் நெடுநேரம் கட்டி இழுக்க இனி பிழைப்பது அரிது, பயனில்லை என்று கருதி தூரத்தில் இருந்தே சில தமர்கள் உறவு கிளை கத்தி பிதற்றி எடு சுடலைதனிலிடு கனலையிட்டுக் கொளுத்து புனல் திரைக்கடலில் முழுகென உரைக்க படிக்குடிலை ஒழியாதே. சில உறவினர்கள் சுற்றத்தார்கள் கூச்சலிட்டு பிதற்றி உடலை எடுத்துக்கொண்டு போய் சுடலையில் வைக்க வைக்க வேண்டிய தீயை வைத்துக் கொளுத்திய பின்பு நீரில் அலைவீசும் கடலில் முழுகுங்கள் என சொல்லும்படிக்குள்ள இந்த உடல் எடுத்தல் நீங்காதோ? மறை முறையின் இறுதி நிலை முக்திக்கு இசைத்தபடி உடல் உயிர்கள் கரண வெளிப்பட்டு குணத்திரயம் வழிபடவும் நினது அடிமை இச்சைப்படுத்துவதும் ஒரு நாளே. வேத நூல்களில் முடிவாகச் சொல்லப்பட்ட நிலையாம் முக்தியை பெறுவதற்கு சொல்லிய வழிப்படி உடலும் உயிர்களும் இந்திரியங்களும் பரவெளியிலே சம்பந்தப்பட்டு அதனால் மூன்று குணங்களும் வழிபட்டு ஒழுக உனது அடிமையாகிய எனக்கு உன்மீது இச்சை வரும்படி நீ என்னை ஆண்டு அருளும் ஒரு நாள் கிடைக்குமா?
வரு துரக மயில் மணிகள் சப்திக்க நிர்த்தமிட ஒருபதுடன் இரு புயமும் மட்டு தொடைக்கிசைய மனமகிழ இனிய மொழி செப்பி சிவத்த பதம் அருள்வாயே. நீ ஏறி வரும் குதிரையாம் மயில் மணிகள் சத்தம் செய்யும்படி நடனம் செய்ய ஒரு பத்துடன் இரண்டு பனிரண்டு புயங்களும் மணம் கமழும் மாலைக்கு பொருந்தி விளங்க மனம் மகிழ இனிய மொழியை கூறி உனது சிவந்த பாதங்களை அருள்வாயே. நரை இதழி அருகு பல புஷ்பத் திரள்களோடு சிறு பிறையும் அறவும் எழில் அப்பு திருத்தலையில் நளினமுற அணி சடையர் மெச்சிப் பிரியப்படவும் மயிலேறி. மணமுள்ள கொன்றை அருகு பல மலர் குவியல்களோடு சிறு பிறை பாம்பு அழகிய கங்கை நீர் இவை தமது சிறந்த சிரத்தில் இனிது விளங்க அணிந்துள்ள சடையராம் சிவபெருமான் மெச்சிப் பிரியப்பட மயிலில் ஏறி நவநதிகள் குமுகுமென வெற்பு திரள் சுழல அகில முதல் எழு புவனம் மெத்த திடுக்கிடவும் நவமணிகள் உரகன் உடல் கத்த துரத்திவரு முருகோனே. அந்த மயில் நவநதிகளும் குமுகுமு என்று கலங்க மலைக்கூட்டங்கள் சுழற்சியுற பூலோகம் முதலான ஏழு உலகங்களும் மிகவும் திடுக்கிட நவமணிகளையும் பாம்பு தனது உடலினின்றும் கக்க துரத்தி வரும் முருகனே. குறவர் முனை கெட மனது வெட்கப்பட குடிலில் மலையில் எழு தினை இதனில் வைத்து சிறுக்கி இரு குவி முலையும் அணி இடையும் மெச்சிப் புணர்ச்சி செய்யும் மணவாளா. குறவர்களுடைய துணிவு அழிய மனது வெட்கப்பட குடிசையிலும் மலையில் உள்ள தினைப்புனத்து பரணிலும் இருந்த வள்ளிப் பெண்ணின் இரண்டு குவிந்த கொங்கைகளையும் அழகிய இடையையும் பாராட்டிப் புணர்ந்த மணவாளனே. குருமுனிவன் இருபொழுதும் அர்ச்சித்து முக்தி பெற அறிவுநெறி தவ நிலைகள் செப்பு தமிழ்க்கினிய குருகுமர பழனிவளர் வெற்புத்தனில் திகழு பெருமாளே. அகஸ்திய முனிவர் காலை மாலை இரு போதிலும் அர்ச்சித்து முக்தி அடையும்படி அவருக்கு அறிவு வழியையும் ஞான மார்க்கத்தையும் தவநிலைகளையும் சொல்லிய தமிழுக்கு இனிய குருவே, குமரனே, பழனியில் உள்ள மலையிலே விளங்கும் பெருமாளே, மனம் மகிழ இனிய மொழியை கூறி உனது சிவந்த பாதங்களை அருள்வாயே. நவநதிகள் என்று குறிப்பிடப்படுபவை கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவேரி, கோதாவரி, சோனை, துங்கபத்ரை. சோனை என்பது பாடலிபுத்திரத்திற்கு அருகில் கங்கையோடு கலக்கும் ஒரு நதி.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.